Muthu வை வீடியோ எடுத்தவனை பளார் விட்ட Meena, இதைத்தானே நாங்கள் எதிர்பார்த்தோம், இதை நோட் பண்ணுங்கப்பா. இந்த மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இப்போ அப்ளாஸ் கொடுக்குறாங்க இந்த சீரியலுக்கு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக முத்துவுக்காக பாருக்கு போய் Meena பார்த்தீங்கன்னா இது குறித்த உண்மையை வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வகையில் இந்த Sirakadikka Aasai சீரியலில் போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா Muthu குடிக்காமலேயே குடிச்சிட்டு கார் ஓட்டினதா சிட்டி பண்ண சதியால் இணையத்தில் எல்லாருமே முத்துவை திட்ட, அதை உண்மை அப்படிங்கிற மாதிரியா நம்பின அண்ணாமலை அண்ட் மொத்த குடும்பத்தினருமே முத்துவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் முத்துவோட தம்பி ரவி மட்டும்தான் Muthu கண்டிப்பாக வேலை நேரத்துலலாம் குடிச்சிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரியா அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் Meena கூட முத்துவை நம்பாம தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதனால் Muthu குடிக்கலை அப்படிங்கிறத யார் கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் ரசிகர்கள் இருந்தாங்க. அண்ட் இப்போது நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா சிட்டி பேசின வார்த்தை அண்ட் இன்ன எபிசோடில் Muthu Meena மேலே சத்தியம் பண்ணது எல்லாத்தையுமே வச்சு Meena Muthu குடிச்சதா சொல்லப்படுற பாருக்கு துணிச்சலாக போய் பார்க்குறாங்க. அதே நேரத்தில் அங்கே குடிமகன்கள் கடை எப்போ திறக்கும் அப்படிங்கிற மாதிரியா காத்துட்டு இருக்கும்போது தான் மீனாவும் அவங்களோட சேர்ந்து காத்துட்டு இருக்கிறத பார்த்த ஒரு யூடியூபர் மீனாவை வீடியோ எடுத்து, நீங்கள் இதுவரைக்கும் பெண்கள் தண்ணீருக்காக காத்துட்டு இருக்கிறதான் பார்த்துருப்பீங்க, இப்போ இங்கே ஒரு குடும்ப குத்துவிளக்கு போல இருக்கிற ஒரு பெண் பார்ல குடிக்கிறதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு Meena கிட்ட நீங்கள் எப்போ இருந்து குடிக்க ஆரம்பிச்சிங்க இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு கோவமான Meena அவரோட கன்னத்தில் பலார்னு அடித்து, நான் என்னுடைய புருஷன் மேலே விழுந்திருக்கிற வீண் பழியை துடைக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன், அது தெரியாமல் நீயா இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்க இந்த மாதிரியா திட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா பாருக்குள்ளே போய் அங்கே இருக்கிற உரிமையாளர்கள் கிட்ட என்னை உங்கள் பொண்ணாக நினச்சி எனக்கு இந்த உதவியை மட்டும் செய்யுங்க இந்த மாதிரியா கையெடுத்து கும்பிட்டு அழுறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஓனருமே சிசிடிவி ஃபூட்டேஜ் பார்க்குறதுக்கு அனுமதிக்கிறாரு. அப்போது அந்த சிசிடிவியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத Meena பார்க்க சிட்டி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதையும் அந்த வீடியோவில் அவங்க பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய நண்பர்கள் அண்ட் ரவியோட Muthu பேசிகிட்டு இருக்கிற இடத்துக்கு ஓடி வந்த Meena முத்துவை கட்டி பிடிச்சி அழுறாங்க. ஒரு வழியாக Muthu மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறத மீனாவே கண்டுபிடிச்சிட்டாங்க. குறித்து ரசிகர்கள் பாராட்டிட்டு வராங்க. இந்த Muthu பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு சில எபிசோட்ஸ் இழுத்தடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா நினச்சி நாங்கள் வருத்தத்தில் இருந்தோம். பட் கண்டிப்பாக இந்த வீடியோ எங்கள் எல்லாருக்குமே பயங்கர ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்குது அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் சொல்கிறாங்க. அதே போல் அடுத்தடுத்து வேகமாக இந்த சீரியலை கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரியா பலருமே வேண்டுகோளும் வச்சுட்டு வராங்க. ஆனாலும் இந்த பிரச்சனையில் சிட்டி மட்டும்தான் மாட்டுவார் அப்படிங்கிற மாதிரியா தெரியுது. ஸ்ருதியோட அப்பா தான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி முத்துவை அரெஸ்ட் பண்ண சொன்னார் அப்படிங்கிற உண்மை அண்ட் ரோகிணியோட சூழ்ச்சிகள் இது எல்லாமே வழக்கம் போல் தெரியாமல் தான் இருக்க போகுது. இந்த மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வருத்தத்தை வந்துட்டு பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனிவே இது எல்லாத்தையுமே தாண்டி கண்டிப்பாக சீரியல் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்பீடாக தான் வந்துட்டு போயிட்டுருக்குது. அண்ட் அதே போல் ரோகிணி மாட்டாத ஒரு வருத்தம் மட்டும் தான் ரசிகர்களுக்கு இப்போ வரைக்குமே வருத்தமாக இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.